உடுமலை அருகே சின்னகுமாரபாளையத்தில் தம்பதியினரை கட்டி போட்டு நகை கொள்ளை, மூன்று பேர் கைது. tiruppur மாவட்டம் உடுமலை அருகே சின்னகுமாரபாளையத்தில் உள்ள ஒரு பண்ணை வீட்டில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சவுந்தரராஜன் குடும்பத்தினர் உறங்கிக் கொண்டிருந்த போது வீட்டின் கதவை யாரோ தட்டியதால் சவுந்தரராஜனும் அவரது மனைவியும் வெளியே வந்தபோது மூன்று பேர் அவர்களை கயிற்றால் கட்டியும் கத்தியை காட்டி மிரட்டியும் ஒன்பது சவரன் தாலி கொடி, வைர கம்மல், இருசக்கர வாகனம் மற்றும் பணம் இருபத்தி நான்காயிரம் ரூபாய் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். இச்சம்பவம் குறித்து அமராவதி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த கொள்ளையர்களை பிடிக்க tiruppur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவுப்படி உடுமலை துணை காவல் கண்காணிப்பாளரின் மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர் நிர்மலா தேவி, உதவி ஆய்வாளர்கள் சண்முகமூர்த்தி, பஞ்சலிங்கம் மற்றும் காவலர்கள் அடங்கிய தனிப்படையினர் சிசிடிவி காட்சி பதிவுகளை ஆய்வு செய்தும் சம்பவ இடத்தில் இருந்த கைரேகை பதிவுகளை கொண்டு மர்ம நபர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட முருகானந்தம், சிவக்குமார், சித்திரைவேல் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் கொள்ளையடிக்கப்பட்ட தாலி கொடி, வைர கம்மல் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டன.